அதை தொடர்ந்து நம்ம டீம்ல இருந்து திரு காளி உங்களோட உரையாட இருக்கிறார். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனியதொரு ஞாயிற்றுக்கிழமையை வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டு சொந்தக்காரங்களோடு கொண்டாடாமல் RTI பற்றிய சட்டத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நாளில் இங்கே கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை சுமார் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி தேடிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் உங்களோட ஒருத்தனா 8 வருஷத்துக்கு முன்னாடியே தேட ஆரம்பித்தேன். அந்த தேடுதல் வீண் போகலை. இப்போ நான் எதுக்காக ஒரு அந்த சட்டத்தை பற்றி அடிப்படை என்னன்னு தேட ஆரம்பித்து இப்போ என்கிட்ட பல பேர் அடிப்படை என்னன்னு கேட்குற அளவுக்கு என்னை வளர்த்து கொண்டதுக்கு காரணம் தேடல். அந்த தேடல் இருந்தால் மட்டும்தான், தேடல் மட்டும் இல்லை, அது கூட ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த RTI சட்ட அறிவை வந்து நீங்கள் வளர்த்துக்க
ஓ சாரி.
அங்கே நின்று எடுத்தீங்கன்னா அந்த வாய்ஸ் நல்லா கேட்கும்.
முடியும்.
ஓகே.
RTI சட்டத்தை பற்றி பேசுகிறப்ப எனக்கு முக்கியமாக கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, RTI மூலம் கேட்கப்படும் ஆவணங்கள் ஒரு சிறந்த ஆவணமா, நீதிமன்றத்தில் அந்த ஆவணத்தை ஒரு சான்று ஆவணமாக பயன்படுத்தலாமா வேண்டாமா, பயன்படுத்த முடியுமா முடியாதா, பயன்படுத்த சட்டத்தில் வழிவகை உள்ளதா இல்லையா, இதை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம், அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க இல்லை, நானே என்னோட சொந்த ஊரில் சொந்த ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கள ஆய்வு செய்து சுமார் 2 லட்சம் மதிப்பு அளவில் 2 ஆண்டுகளில் இல்லாத கடைகளின் கொட்டேஷன் வாங்கி பில்கள் தயாரிக்கப்பட்டு அவங்களே பில் புக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதை வந்து நான் கள ஆய்வு பண்ணதில் சுமார் ஒரு 150 பக்கம் ஆவணங்கள் வந்து நான் வாங்கினேன். அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய கொட்டேஷன் வாங்கின எல்லா கடைக்கும் ஒரு கடையே அந்த அட்ரஸில் இல்லைன்னு சொல்லி எல்லா பதிவு தபாலும் எனக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு. அந்த கடைகள் அப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் கடைகளில் பொருள் வாங்கினதா பில் எல்லாமே ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை எல்லாமே மொத்த ஆவணங்களுமே கண்டுபிடிச்சி RTI மூலமாக வாங்கின அந்த 120 பக்கங்களையும் வச்சு மதுரை உயர் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செஞ்சு அந்த பொதுநல வழக்குக்கு மொத்த ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த RTI மூலம் பெறப்பட்ட 120 பக்கங்கள் மட்டும்தான். வெளியிலேருந்து நான் தனிப்பட்ட முறையில் எந்த ஆவணங்களும் உருவாக்கலை, தேடலை, கண்டுபிடிக்கலை. RTI மூலமாக நீங்கள் எந்த ஆவணங்கள் வாங்கினாலும் அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் ஒரு சிறந்த ஆவணமாகவும் முக்கிய ஆவணமாகவும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கு முக்கிய நேரடி எடுத்துக்காட்டுன்னா நான் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சகோதரர் ஜான் பிரிட்டோ. இவர் சமீபத்தில் சகோதரர் ஜான் பிரிட்டோ வந்து அவர் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய சாலைக்கு, இல்லாத சாலைக்கு RTI மூலமாக கேட்டு RTIயில் கொடுத்த பதில் என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரோடு இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி RTIயில் பதில் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்து அந்த RTI பதிலை வச்சு அவரும் மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இப்போ அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பாதையை ஆய்வு செஞ்சு வரைபடத்தில் அப்படி ஒரு பாதை இருக்குதுன்னு சொல்லி சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இப்போ நில அளவை பிரிவிலேருந்து அந்த பாதையை ஆய்வு செஞ்சு அந்த பாதையை உருவாக்கி வரைபடத்தில் சேர்க்கறதுக்கான ஆவணப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் RTI மூலமாக பெறக்கூடிய அனைத்து ஆவணங்களும் மிக உயரிய ஆவணங்கள், சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களே. அதனால் சின்ன சீட்டாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே RTIயில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே சக்தி அதிகம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நன்றி.
நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, இவர்களெல்லாம் பொது வேலையில இருக்காங்க. ஸோ நீங்க அவர்களை தொந்தரவு செய்யாம அவங்ககிட்ட இருந்து வேலை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி எல்லா நம்பரையும் குறிச்சிட்டு எல்லாருக்குமே ஒரே கேள்வியை வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஆள் ரெண்டு ஆளா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணணும். ஏன்னா எங்களுக்கும் குரூப் இருக்கு, நீங்க போடுறது எல்லாமே அதுல வந்துடும். ரைட்டா? ஜான் பேசுவார். இப்போ சித்திரை சொல்லிட்டாருன்னா ஜான் பேசிடுவார், கவலை இல்லை. அன்பு சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்கள் கலாய்வு செய்து கொண்டிருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் சொன்னோம். அவருடைய பேச்சு, அவருடைய தொலைபேசினையும் வச்சுக்கோங்க. அவர் வந்து உங்களுக்கு லாவகமா எப்படி ஆய்வு செய்யறேன்னு சொல்றாரோ இல்லையோ, லாவகமா எப்படி அரசாங்கத்திலிருந்து லோன் வாங்குறதுன்னு சொல்லி தருவாரு. அதை பல பேருக்கு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும் எப்படி லாவகமா லோன் வாங்குறது. முத்ரா லோனா இருந்தாலும் சரி, எத்தனை வகையான லோன் இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். சரிங்களா? PMEGP எப்படோ அவர் நொறுக்கி அள்ளிடுவாப்புல. லோனை பத்தி பேச சொன்னோம்னா இன்னைக்கு சாயந்தரம் முடிக்க பேசுவாரு. அவர் அதுல எக்ஸ்பர்ட், அது அவர் வெளியே காட்டிக்கல. இருந்தாலும் வந்துட்டு ஜான் பிரிட்டோ வங்கியில் இருந்து உங்களுக்கு லோன் வேணும்னா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கே வங்கி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து 2Jல வந்து நிறைய அலுவலகத்தை வந்து கலாய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியை தான் வந்து அதிகமாக கலாய்வு பண்ணியிருக்கேன். அது வந்து போலீஸை வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ண கலாய்வே வந்து போலீஸை வச்சு பாதுகாப்புக்கு போலீஸை வச்சே ஆய்வு பண்ணேன். அதுதான் வந்து என்னுடைய முதல் ஆய்வே. அதுக்கு வந்து நிறையா வந்து எனக்கு மிரட்டல் வந்துச்சு. வந்து வரக்கூடாது, ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு வரக்கூடாது, வந்தால் அடிப்போம் மிதிப்போம் அப்படின்னா நிறைய மிரட்டல் சொன்னாங்க. நான் போலீஸுக்கு பெட்டிஷன் போட்டு 2 போலீஸை வச்சு ஆய்வு பண்ணேன். சாயந்தரம் 5:15 மணி வரை ஆய்வு பண்ணி நிறைய டாக்குமெண்ட்டை எடுத்து அதை வந்து விஜிலன்ஸ்லாம் கொடுத்து இப்போ விஜிலன்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 97106484 64 84 56. நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, எந்த நேரம் வேணாலும் கூப்பிடுங்க. ஃப்ரீயாக இருந்தால் எடுத்து பேசுங்க, இல்லைன்னா நானே கூப்பிடுவேன் திரும்ப. 97 10 64 84 56.
திருப்பி திருப்பி கேட்டு அவருக்கே நம்பர் மறந்து போச்சு.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்.
சார் சார் ஒரு நிமிஷம். இந்த பிஇஓ வந்து டியூட்டியில் கலாயம் செய்ய.
அது அப்புறம் இன்னும் வந்து கேள்வி பதில் வரல. முதல் அறிமுகம் முடிச்சுக்கிறோம், அப்புறம் அன்னைக்கு 2 பேரும் பேசுவாங்க, அப்புறம் கேள்வி பதில் தான். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா 100 அந்த நம்பர் கூப்பிடுங்க. கொள்ள பேர் வந்து அரசாங்கம் தான் பயன்படுத்தவே மாட்டேங்கிறீங்க. எங்கேயாவது ஆபத்தை பாக்குறீங்கன்னா அதுக்கு உங்க அவசர போலீஸுக்கு கூப்பிட்டு பழகுங்கன்னு சொல்றோம். அதுக்கடுத்து இந்த மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய செல்லப்பிள்ளை, நம்ம கல்லூரி மாணவர், மாவட்ட பொறுப்பாளராக இருந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு அன்பு சகோதரர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் உங்களோட ஒரு 2 நிமிடம் பேசுவாரு. அன்பு பேரன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜாகிர் ஹுசேன். நான் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். ஆர்டிஐயில் வந்தது எப்படின்னு பார்த்தோம்னா, சிறப்பான சேவை வந்து எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கள் மாவட்டத்தை வளர்ச்சி பணியில் கொண்டு போகிறதுக்காக, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பார்க்கையில் வறட்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வறட்சி மாவட்டம் இல்லை, அது வந்து தண்ணீரை சேமிக்காத மாவட்டம் அப்படின்னு நிரூபித்து முப்போகம் விளையும் ஆப்பு நாடாக, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை முப்போகம் விளையிற மாவட்டமாக மாற்றுறதுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் விமல் அண்ணன் மூலியமாக அறிமுகமாகி, முருகேசன் அண்ணன்ட்ட அறிமுகமாகி இப்போ ஆர்டிஐ உள்ள வந்து ஆர்டிஐ மூலியமா எங்கள் மாவட்டத்தை எப்படி வளர்ச்சியில் கொண்டு போக முடியும்னு ஆர்டிஐயில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆர்டிஐயில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் எங்கள் டீமில் வந்து செசியில் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தோம். அது வழியே பயிற்சியாளர் முகாமில் கலந்துக்கிட்டு இப்போ பயிற்சியாளராகவும் இருக்கேன். பயிற்சியாளராக இருக்கிறனால தான் இப்போ மாவட்ட பொறுப்பாளராக ஆகிற அளவுக்கு இப்போ வந்திருக்கேன். இதுதான் என்னுடைய நான் வந்து இப்போ கமுதி பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். என்னுடைய மொபைல் நம்பர் 93 42 06 56 46. மகிழ்ச்சி.
நண்பர்களே, நீங்க அதிகமாக கல்லூரி மாணவர்கள் அடிப்படையில் பகல் நேரத்தில் பயன்படுத்த வேணாம். இரவு அவர் கொஞ்சம் வீட்டில் ஃப்ரீயாக இருப்பார். ஆமாம், அதனால் அவரை நீங்கள் பயன்படுத்தின்னு கேட்டுக்கிறோம். அவரும் வந்து நிறைய இந்த சட்ட ஞானம் உள்ளவர். அவர் நம்மளோட இணைஞ்சு நிறைய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.